அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 5 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல புதுமையாக தோண்டப்பட்டதான கிணறு தான். 60 அடி ஆழம் கொண்டதான இந்த ரவுண்டு கிணத்துக்கு நம்ம ஒரு 5 HP solar system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நல்ல டெலிவரி பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸான டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். கரண்ட் மோட்டாரில் நம்ம ஒரு 5 HPயில் எவ்வளோ தண்ணி எடுக்க முடியுமோ அதே டெலிவரியை நம்ம சோலாரில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ விவசாயத்துக்கு வந்து நேரடியாக பாசனம் பண்ணுற வகையில் வாய்க்காலில் கொண்டு போய் பாசனம் பண்ணுற தேவைக்கான தண்ணியை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஜெக்டாக 5 HP அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா மேலேருந்து ஒரு 15-20 அடியில் தண்ணி இருக்குது. ஒரு 30 அடி 40 அடிக்கான தண்ணி இருக்குது. கிணத்துக்கு அருகாமையில் நல்ல ஓப்பன் பிளேஸ் இருந்துச்சு. கிணத்துக்கு அருகாமையில் எங்களோட சோலார் பேனலை 7 அடி உயரம் கொண்டதான GA structure அமைப்போட குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்தி இந்த 5 HPக்கான solar water pump project complete பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பானாங்குளம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்க அப்படின்னா இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி இல்லாமல் மோட்டார் ஓடுது அப்படின்னா காயில் போயிடும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ப்ராஜெக்டில் இருக்காது. நம்மளோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் கட் ஆஃப் இது மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. தண்ணி இல்லாமல் ஓடுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். அது மாதிரி சேஃப்டியோடு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு லைட்னிங் அரஸ்டரு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். நல்ல ஓப்பன் பிளேஸு, சன்லைட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைம் இந்த இடத்துல கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விவசாய இடத்த கண்காணிச்சிக்கிற வகையில் ஒய்ஃபைல சோலார் கேமரா, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் இருக்கிற மாதிரி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் ஆயில் இன்ஜின் மூலமாக கிணத்துல தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அநேக கிணறுகள் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்காக பயன்படுத்தப்படாமல் இருக்குது. கிணத்துல நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குது, ஆனால் விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படாத அநேக கிணறுகள் இந்த தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்களில் விவசாயமே பண்ணப்படாமல் இருக்குது. காரணம் EB வசதி இல்லை, மின்சாரம் இல்லை. இது மாதிரியான இடங்களுக்கு இந்த வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் வந்து ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். ஸோ தமிழ்நாடு முழுக்க உங்கள் விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதத்தோடு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஒரே நாள் தினத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணியாக கம்ப்ளீட் பண்ணி தர்றோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதாவது இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் இந்த வீடியோட நாங்கள் இணைச்சிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் தரமான சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
என்னோடய பேர் வந்து கோவிந்தராஜ்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா பானாங்குளம் கிராமம். நான் வந்து KayTech solar நிறுவனத்தை வந்து சமூக வலைதளம் ஃபேஸ்புக்கு யூடியூப் மூலம் பார்த்தேன். அதில் உள்ள ரிவ்யூலாம் பார்த்தேன், கொஞ்சம் சிறப்பாக இருந்தது. அதனால் கான்டாக்ட் பண்ணி நேரடியாகவே தச்சநல்லூர் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே விசாரித்து வந்து கொட்டேஷன் கேட்டேன். ஒரு மேடத்தை கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க. அது வந்து கொட்டேஷன் அனுப்புனாங்க. அதுக்கேற்றாப்புல நானும் இது பண்ணி கொஞ்சம் அடுத்து வந்து சைட் லொக்கேஷன் வரோம்னாங்க. சைட் லொக்கேஷன் வந்தாங்க. வந்து 2 நாளையிலே நான் ஒரு 2 நாள் கழித்து மாட்டிக்கலாம்னு சொன்னேன். அதுபடி கரெக்டான டயத்துக்கு வந்தாங்க. கரெக்டான டயத்துக்கு வந்து கரெக்டாக நல்லா ப்ராப்பராக வந்து பேனல் வந்து எனக்கு வந்து தண்ணி வந்து டெலிவரி 5 HP தான் மோட்டார் மோனோப்ளாக் இது பண்ணோம். அந்த அளவுக்கு தண்ணி நல்லாவே 5 HP ப்ரெஷராக நல்லா இருக்குது. நல்லா சர்வீஸ் நல்லா இருந்தது. சிறப்பாக எல்லாமே நல்லா பண்ணாங்க. எர்த்து இந்த இது இடிதாங்கி, நான் மேலும் சோலார் கேமரா மற்றும் ஒரு சோலார் லைட்டும் போட்டிருக்கேன். நல்லா சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இருந்தது. தண்ணி நல்லா டெலிவரி இருக்குது. நல்லா வெயில். அதனால் நீங்கள் விவசாயம் மற்ற விவசாயிகளும் கொஞ்சம் நீங்கள் மின்சாரம் இல்லாத இடத்துக்கு இது பண்ணி, எனக்கு வந்து இப்போ மின்சாரம் கிடையாது, பக்கத்தில் EB service எதுவும் கிடையாது. அதனால் நான் சோலார் ப்ரிப்பேர் பண்ணி போட்டேன். ஆனால் நல்லா சிறப்பாக இருக்குது. அது அமைச்சு கொடுத்த நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.